Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இந்த வீடியோ வந்துட்டு என்னோட கல்யாண நாள் அன்றைக்கி எடுத்த வீடியோ தாங்க. 23ஆந்தேதி சனிக்கிழமை எங்களுக்கு கல்யாண நாள் வந்திருந்தது. நம்ம திருவேற்காடு கருமாரி அம்மன் கோவிலுக்கு தாங்க போயிட்டு வந்திருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே கிளம்பலான்னு நினச்சிட்டு இருந்தோம். அன்றைக்கி குழந்தைங்களுக்கு வேறு ஸ்கூல் வச்சுட்டாங்க. குழந்தைங்க நீங்கள் 2 பேர் மட்டும் கோவிலுக்கு போயிட்டு வாங்கம்மான்னு சொல்லிட்டு குழந்தைங்க அழகாக ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அப்புறம் நானும் அவர் மட்டும்தான் கோவிலுக்கு கிளம்பியிருந்தோம். அன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு இட்லியும் கார சட்னியும் பண்ணியிருந்தேன். ஸ்வீட்டுக்கு கொஞ்சமாக கேசரி செஞ்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் சாம்பார் இருந்தது. எல்லாமே சேர்த்து வச்சு சூப்பராக சாப்பிட்டுட்டு வீட்லேயும் குட்டியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டோம். அப்படியே கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. நாங்கள் கிளம்புறதுக்கு 11 மணி மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். கோவில் வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு திருப்பணி வேலை கோவிலில் நடந்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரமாக திருப்பணி முடிஞ்சு அம்மாவுக்கு சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. கருமாரி அம்மனை வந்துட்டு இப்போது துர்கை அம்மன் சன்னதி இருக்கும் அங்கே கோவிலில், பக்கத்தில் தாங்க வச்சுருக்காங்க. அன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால ஓரளவுக்கு கூட்டம் இருந்ததுங்க, ரொம்ப கூட்டம்லாம் கிடையாது. அப்படியே துர்கை அம்மனையும் பார்த்துட்டு அவங்க பக்கத்தில் தான் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கருமாரி அம்மனை தாங்க பார்க்க போகிறோம். அதே மாதிரி நான் கோவிலுக்குள்ளே அம்மனெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க. நான் நடந்து போகிற வரைக்கும் தாங்க குட்டியாக ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு குட்டி பாப்பா வேறு அங்கே நின்றுட்டு இருந்தா. அவங்க அம்மா அப்பாட்ட ஏதோ கேட்டாலாம், அவங்க வெளியே போய் வாங்கி தரேன்னு சொன்னதுக்கு கோச்சிக்கிட்டு நின்றுட்டு இருந்தா. சரி வாடா போகலான்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவையும் கூப்பிட்டுட்டு அப்படியே நடந்துட்டு இருந்தா. அவங்க அம்மா முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. அப்புறமா அழகாக போயிட்டு அம்மா அன்றைக்கி நல்லபடியாக கண்குளிர தரிசனம் பண்ணியாச்சுங்க. எனக்கு இந்த அம்மன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடின்னு எங்கள் இருக்கங்குடி மாரியம்மன், கல்யாணத்துக்கு அப்புறமா இந்த சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா எங்கள் திருவேற்காட்டு கருமாரியம்மன் தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எப்படி எனக்கு இந்த அம்மா ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு தெரியலங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ஒரு தாயாக இருந்து நமக்கு எது நல்லதோ, நம்ம எந்த விஷயம் கேட்டாலும் நமக்கு எது நல்லதோ அதை மட்டும்தாங்க ஒரு தாயாக இருந்து இந்த அம்மா நமக்கு தருவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்சும் கருமாரி அம்மன் வந்து உருமாறி கூட வருவாங்க. கருமாரி உருமாறியும் வருவா அம்மா. நம்ம தக்க சமயத்தில் வந்து காப்பாங்க நம்ம கருமாரி அம்மன். எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை. எனக்கு அந்த அளவுக்கு இந்த அம்மாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கல்யாண நாள்னால் கண்டிப்பாக வந்து அம்மாவை பார்த்துடணுங்க. மற்ற நாள் வரமோ இல்லையோ, அது என்னவோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அம்மா வந்து பார்த்துடணும் அவங்கள. போன வருஷம் வர முடியல, தம்பி குழந்தைக்கு மொட்டை வச்சதுனால ஊரில் இருக்கங்குடி மாரியம்மனை பார்த்தேன். இந்த வருஷம் கல்யாண நாளுக்கு அம்மா வந்து திருவேற்காட்டு கருமாரி அம்மா பார்த்தாச்சுங்க. குழந்தைங்களும் கூட வந்திருந்தால் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஸ்கூலில் இருந்ததுனால அவங்களால வர முடியல. அம்மாவை பார்த்துட்டு அப்படியே வெளியே வரும்போது சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க பிரசாதமாக. வாங்கி சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே நம்ம நாகாத்தம்மன் இருக்கா. அந்த அம்மாவை இன்னும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே பிள்ளையாரையும் நாகாத்தம்மனையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு வெளியே தெப்ப குளத்தை தாங்க வீடியோ எடுத்திருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்தது. அப்படியே தெப்ப குளத்தை குட்டியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வரும்போது ஒரு அம்மா கோல ஸ்டிக்கரு, அதுக்கப்புறமா சாமி ஸ்டிக்கர்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அம்மன் ஃபோட்டோ வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் வாங்கினா கிச்சனில் எங்கே ஒட்டுறது, இட வசதி எப்படி இருக்குன்னு தெரியல.
சரின்ட்டு அப்புறம் பார்க்கும்போது குட்டியாக ஒரு ஸ்டிக்கர் வாங்கி வச்சுருந்தாங்க. இப்போதைக்கு நம்ம வாங்கி ஒட்டலான்னு சொல்லிட்டு 10 ரூபா சொன்னாங்க. டைல்ஸில் கொஞ்சம் நல்லா க்ரிப்பாகவே பிடிச்சிக்கும் இந்த மாதிரி ஸ்டிக்கர்லாம். அதனால் வந்துட்டு அன்னபூர்ணி அம்மன் ஸ்டிக்கர் ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா 3 கோல ஸ்டிக்கர் வந்து 50 ரூபா சொன்னாங்க. ஒன்று எடுத்தால் 20 ரூபான்னாங்க. சரின்ட்டு நான் 3 ஸ்டிக்கர் வாங்கியிருந்தேங்க. டைல்ஸ்லலாம் கோலம் போட்டால் அது வீட்டுக்குள்ளே பூஜை ரூம் கீழே கோலம் போட்டால் அந்த அளவுக்கு டைல்ஸ் கலருக்கு தெரிய மாட்டேங்குது. சரின்ட்டு ஒரு ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிடலான்னு சொல்லிட்டு தாங்க அதையும் வாங்கியிருந்தேன். ஸ்டிக்கர்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது அப்படியே வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுனால வர வழியில் சூப்பராக ஒரு மாதுளம்பழம் ஜூஸும் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஆனால் பெரிய டம்ளராக இருந்தது. கொஞ்ச நேரம் உட்காந்து பொறுமையாக வயிறு ஃபுல்லாக இந்த ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.